அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ஹலீஃபாவாக யார் வருவது என்ற அந்த பிரச்சனையின் போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் ஹலீஃபாவாக வர வேண்டும் என்று ஒட்டுமொத்த சஹாபாக்கள் முடிவு செய்து அதன் அடிப்படையில் அவர்களை தெரிவு செய்தார்கள் என்பதை நாம் பார்த்தோம். அதுபோல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வஃபாத்துக்கு முன்னாலேயே தனக்கு பின்னால் ஹிலாஃபத் பொறுப்புக்கு தகுதியானவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய நிறைய செய்திகளை இந்த உம்மத்துக்கு சொல்லிவிட்டு போனார்கள். அந்த செய்திகள் நேரடியாக இவர்தான் ஹலீஃபா என்று சொல்லாவிட்டாலும் எனக்கு பின்னால் இவர்தான் ஹலீஃபாவாக வர வேண்டும் என்பதற்கான நேர செய்திகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டிவிட்டு போனார்கள். அதனை அந்த சஹாபா சமுதாயம் தெளிவாக புரிந்து கொண்டது. சஹாபாக்களுக்கு பின்னால் வந்த அடுத்த சமுதாயத்தினர்களும் அதை தெளிவாக புரிந்து கொண்டார்கள். அதற்கான சில செய்திகளை நாங்கள் இப்போது பார்ப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு பெண்மணி வருகிறார். வந்து சில செய்திகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், போய் நீங்கள் திரும்ப வாருங்கள் அப்படி என்று ரசூலா சொன்னார்கள். அப்போ அந்த தாய் என்ன கேட்கிறார்கள் என்றால், அரைத்த இன்ஜித்து வலம் அஜிதுக், நான் திரும்பி வரும்போது நீங்கள் இல்லை என்றால் நான் என்ன செய்வது அப்படின்னு கேட்கிறார்கள். அதாவது நான் இப்போ போறேன், போய் நான் திரும்பி வரும்போது நீங்க இல்லை, நீங்க மௌத்தாகிட்டீங்கன்னு சொன்னா நான் என்ன செய்வது, யார்கிட்ட போய் நான் கேட்பது, யார்கிட்ட போய் இதை பேசுவது என்று அந்த தாய் கேட்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இல்லம் தஜிதுனி பாத்தி அபாபக்கர், நான் அப்படி இல்லை என்று சொன்னால், நீ வரும்போது நான் இல்லை அல்லது நான் மௌத்தாகிட்டேன்னு சொன்னால் நீ அபூபக்கர் இடத்துல போ, போய் அவர்கிட்ட போய் பேசு, கதை நீ என்ன சொல்ல வந்தாலே அதை அங்கே சொல்லிக்கோ அப்படின்ற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த செய்தி புகாரியிலே 3659வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் சஹாபாக்களும் தெளிவாக புரிந்து கொண்டார்கள். ரசூலுல்லாஹுக்கு பின்னால் ரசூலா அந்த இடத்துல கூறியவர் அபூபக்கர் தான் என்பதை ரசூலா இதை சுட்டி காட்டினார்கள் என்று சஹாபாக்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள். இப்ப இதை பற்றி இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லும் போது சொல்கிறார்கள், தனக்கு பின்னால் ஹிலாஃபத்துக்கு பொறுப்பானவராக அபூபக்கர் இருப்பார் என்பதை இந்த ஹதீஸ் தெரிவிக்கின்ற அதே வேளை நபிக்கு பின் அலியும் அப்பாஸும் ஹிலாஃபத்துக்கு தகுதியானவர்கள் என்று சொல்லக்கூடிய ஷியாக்களுடைய வாதத்துக்கு இந்த ஹதீஸிலே மறுப்பு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் என்ன சொல்கிறது என்று சொன்னால், தனக்கு பின்னால் அபூபக்கர் ஹலீஃபாவாக இருப்பார் என்பதை தெளிவாக எடுத்து சொல்லுது.
அதே நேரம் இல்லை இல்லை அபூபக்கர் இல்லை, அந்த இடத்துக்கு அலி வந்திருக்கணும், அப்பாஸ் வந்திருக்கணும் என்று சொல்றாங்க ஷியாக்கள். அவங்களுக்கு இது மறுப்பாக இந்த ஹதீஸ் இருக்குது. அப்படி எதுவும் ரசூலா சொல்லல, எனக்கு பின்னால் அலி கிட்ட போங்க, எனக்கு பின்னால் அப்பாஸ் கிட்ட போங்க ரசூலா சொல்லல, அபூபக்கரை தான் சொன்னார்கள். எனவே இது ஷியாக்களுக்கான மறுப்பு, அவங்க வைக்கிற தவறான வாதங்களுக்கான மறுப்பாக இந்த ஹதீஸ் இருக்கிறது. எனவே ரசூல்லாவுக்கு பின்னால் அபூபக்கர் தான் ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபாவாக வரக்கூடியவர் என்பதை இந்த ஹதீஸ் சுட்டி காட்டுவதாக இமாம் அவர்கள் குறிப்பிடுகின்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். இது முதலாவதாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. அதேபோல் அடுத்த ஒரு ஹதீஸாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்த நேரத்தில் மிம்பர்ல, அதாவது மிம்பர்ல ஏறினார்கள். பள்ளிவாசல் இருக்கக்கூடிய மிம்பர்ல ஏறினார்கள். ஏறி அதாவது ரசூல் சொல்கிறார்கள், மிம்பர்ல ஏறி மக்களை பார்த்து பிரசங்கம் செய்கிறார்கள், பேசுகிறார்கள். அப்போ சொல்கிறார்கள், இன்னல்லாஹ் ஹைர அப்தன் பைன துன்யா வ பைன மா இந்தஹு ஃபக்தார மா இந்தல்லாஹ். அல்லாஹ் தன் அடியார் ஒருவருக்கு அலங்காரமான இந்த உலக வாழ்வு அல்லது தன்னிடமுள்ள மறுமை என்ற வாழ்வு ஆக இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுக்குமாறு அல்லாஹு தாலா சொன்னான். ஆனால் அந்த அடியான் அல்லாஹ்விடத்தில் இருப்பதையே தேர்ந்தெடுத்துக் கொண்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தியை சொன்னார்கள். ஒரு செய்தியை சொல்கிறார்கள், அல்லாஹு தாலா அடியானுக்கு இரண்டு விஷயங்கள்ல ஒன்றை தெரிவு செய்யுமாறு சொல்கிறான். ஒன்று, இந்த உலக வாழ்வு என்றால் நீங்க இந்த உலக வாழ்வை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க. அப்படி இல்லை என்றால் மறுமையுடைய வாழ்வு அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அந்த பாக்கியங்கள் இருக்கின்றனவே, அதை வேண்டுமானால் நீங்க அதை தெரிவு செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அந்த அடியானை பொறுத்தவரை அவர் அல்லாஹ்விடம் இருப்பதையே தெரிவு செய்து கொண்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி மிம்பரிலிருந்து மக்களுக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதை கேட்ட உடனே அபூபக்கர் ஃபபகா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை கேட்ட உடனே அழத் தொடங்கினார்கள். அவர்கள் அழுவதை சஹாபாக்கெல்லாம் பார்க்க இருக்கிறார். அல்லாஹ்வுடைய ரசூல் இப்படி ஒரு செய்தியை சொன்னதுக்காக வேண்டிய இவர் எங்களை அழுது கொண்டிருக்கிறாரே என்று அவர்கள் சஹாபாக்கள் பார்க்கிறார்கள். இந்த செய்தியில் உள்ள என்ன செய்தி ரசூலா சொல்ல வர்றாங்க என்பது அந்த இடத்துல மற்ற எல்லாரையும் விட, மற்ற எல்லா சஹாபாக்களையும் விட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த செய்தியில உள்ள செய்தியை தெளிவாக புரிந்து கொண்டார்கள். மற்றவர்களால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால தான் அவர்கள் அழுதார்கள். காரணம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி மிக அறிந்தவராக அபூபக்கர் ரலியல்லாஹு தான் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஒவ்வொரு செய்கையும், ஒவ்வொரு அசைவையும், ஒவ்வொரு வார்த்தையையும், அந்த வார்த்தையில் அவங்க என்ன சொல்றாங்க, என்ன சொல்ல வர்றாங்க என்பதெல்லாம் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தெளிவாக புரியக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆரம்பத்திலிருந்து ரசூலுல்லாஹோடு தான் அவர்கள் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் நபியாக வருவதற்கு முன்னாலும் நபி அவர்களோடு தோழமை இருந்தது, நபியாக பட்டதற்கு பின்னாலும் தோழமை இருந்தது. எனவே தன்னுடைய தோழர் அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்ல வருகிறார் என்பதை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னதும் அவங்களுக்கு விளங்கிட்டு அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தை நெருங்கி விட்டார்கள் என்று விளங்கிட்டு, அது மற்றவர்களுக்கு விளங்கல. அப்ப இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர் சொல்கிறார், அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன நடந்தது, ஏன் அவர் இதை கேட்டு அழுகிறார் என்று மற்றவங்க சொல்றாங்க. அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடியவரே சொல்றாரு. ஆனா ரசூலுல்லாஹ் மௌத்தா போற செய்தியை தான் ரசூலுல்லாஹ் இப்படி மக்களுக்கு முன்னால வந்து இப்படி சைகையாக சொல்கிறார்கள் என்பதை அவர் புரிந்து கொண்டார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, தமது செல்வத்தாலும் தோழமையினாலும் எனக்கு மிகவும் பேருபகாரமாக இருந்தவர் அபூபக்கர் தான். நான் ஒருவரை உற்ற நண்பராக ஆக்கிக் கொள்வதாக இருந்தால் அபூபக்கரையே உற்ற நண்பனாக ஆக்கிக் கொள்வேன் என்றாலும் இஸ்லாமிய அந்த சகோதரத்துவமே போதுமானது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்றாங்க, லா யப்கயன்ன ஃபில் மஸ்ஜித் பாபுன் இல்லா சுத்தா இல்லா பாபா அபீ பக்கர். இந்த பள்ளி வாசல்கள் பலதுக்கும் அந்த போக்குவரத்து செய்யக்கூடிய இடம் ஒன்று இருக்குது, வாசல் வழி. அந்த வாசல் வழியை பற்றி சொல்லும் போது சொல்லுங்க, இந்த வாசல் வழி எல்லாத்தையும் நீங்க மூடிடுங்க. எந்த வாசல் வழியை அபூபக்கர் போய் வருவாரோ அந்த வாசலை தவிர பள்ளி வாசல் எல்லா வாசல்களையும் நீங்கள் மூடிவிடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி சஹீஹுல் புகாரிலே 466வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த ஹதீஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு என்ன உணர்த்தினார்கள், என்ன புரிய வைக்கிறார்கள், இந்த ஹதீஸ் தெளிவாக சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். இமாம் ஹத்தாபி ரஹ்மத்துல்லாஹி, இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும் போது சொல்கிறார்கள், மார்க்க விவகாரங்களை கொண்டும் குர்ஆனுடைய சில செய்திகளை கொண்டும் மற்றவர்களுக்கு சில செய்திகளை கொண்டும் ரசூலுல்லாஹ் அலிக்கு சொன்னாங்க என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது மார்க்க விவகாரங்களை கொண்டும் குர்ஆன சில செய்திகளை கொண்டும் மற்ற எவருக்கும் கூறாத விசேட செய்திகளை அலிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பாக சொன்னார்கள் என்ற செய்தி இருக்கிறதே, அதுக்கு இந்த ஹதீஸ் மறுப்பாக இருக்கிறது. அப்படி யாருக்கும் ரசூலுல்லாஹ் குறிப்பிட்ட சில செய்திகளை விசேஷமான சில விஷயங்களை சொன்னதாக இல்லை. ஏன்னா மக்கள் மத்தியில் ரசூலுல்லாஹ் இப்படி பகிரங்கமா பேசும்போது அப்படி யாருக்கும் எதையும் சொல்லவில்லை. எனவே அலிக்கு தான் இந்த கிலாபத் போக வேண்டும் என்று ஷியாக்கள் முன்வைக்கக்கூடிய வாதத்துக்கு இதில் மறுப்பு இருக்கிறது என்று சொல்லி இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கிறோம். எனவே ரசூலுல்லாஹ்வுடைய இந்த இரண்டு செய்திகளையும் சஹாபாக்களும் சஹாபாக்களுக்கு பின்னால வந்தவர்களும் தெளிவாக புரிந்து கொண்ட ஒரே ஒரு செய்தி, ஹலீஃபா பதவி என்றால் அது அபூபக்கர் அவர்களுக்கு தான், ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தான் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இதன் அடுத்த தொடரை நாங்கள் பார்ப்போம்.